ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி. இதனால் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய sani peyarchi 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு இந்த 12 ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல அதிகமாக அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கடகராசி தான். ஏன்னா குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த கடகராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு வேலை கொடுக்கிறீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டர் நிறைய கற்பனை பண்ணக்கூடிய குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன், நிறைய ஒரு கலைத்திறமை எல்லாமே பாருங்க அந்த கடகராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபராக இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம் இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இந்த லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க இந்த கடகராசிக்காரங்க. ஒரு தன்னம்பிக்கை, தன்மான குணம் இதெல்லாமே இந்த கடகராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துல விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசிக்காரங்க. இதுல உங்க மைண்ட்ல அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க லைஃப்ல நிறைய அனுபவத்தை கத்திருப்பாங்க. 2.5 வருஷம் கடகராசிக்காரங்க அனுபவம் நிறைய பேருக்கு நல்ல அனுபவம் இருக்குங்க கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா லைஃப்ல நிறைய தடைகள், தாமதங்கள், போட்டிகள், போராட்டங்கள், இது எல்லாமே இது யார் ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்துல இருந்து சரியா இல்லையே அவங்க எல்லாத்துலயும் எடுத்து பாருங்க. நிறைய பேருக்கு ஒரு தடைகளை சந்திக்காத நபரே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா தொடர்ந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போகும்போது ஒரு தடை வந்திருக்கும். கூட்டாளி பிரச்சனைகள், நண்பர்கள் நல்லா பழகின நண்பன் நம்முடைய முதுகுல குத்திட்டான் அப்படிங்கிற பேர் இருந்திருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு கண்டம், என்ன சொல்றது, ஒரு கண்டத்தை பாக்குறது. நான் உயிர் பொழைச்சு வந்தேங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்றது. உடல் உபாதைகள், நிறைய மருத்துவ செலவுகள். கடகராசியை பிறந்தவங்க மருத்துவமனைக்கு போகாத ஆலையில லிஸ்ட்டை எழுதி வச்சுக்கோங்க. எதிர்பாராத ஒரு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆளே கிடையாதுங்க. கடகராசி மட்டும் அவ்வளவு ஒரு தடையில. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் கெட்டு இருந்தால் கடகராசி கண்டத்தை பார்த்திருப்பாங்க. தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம் எல்லாமே சொல்றேன். யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கொஞ்சம் வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, நினைச்ச வேலை எனக்கு அமையவே கிடையாது, வேலையில திடீர்னு என்னை ரிசைன் பண்ணிட்டாங்க, இந்த ரிசல்ட் கொடுத்தாலும் இந்த கடகராசியா இருக்கும். ஏன்னா சனி பகவான் இது ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்தா, இதே ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? யோகத்தை, வீடை கொடுத்திருப்பார், இடத்தை கொடுப்பார், வண்டியை கொடுப்பார், ஏதாவது சுப செலவு சுபகாரியத்தை நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க பாருங்க. ஏன் படிப்பு கல்வியே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மைனஸ் பண்ணி வச்சாரு. அது மெயினா கடகராசியில பிறந்தவங்க பாருங்க, குடும்பத்துல கேட்டு பாருங்க, இந்த மாதிரி தடைகளை பார்த்தவங்க கடகராசியா இருக்கலாம், இருக்கக்கூடும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இது தொடர்ந்து தொடருமா அப்படின்னா இப்ப அஷ்டம சனில இருந்து இப்ப நல்ல மூச்சு விடக்கூடிய நேரம் வந்துருச்சு. கஷ்டமான மூச்சு உங்களை விட்டு விலகிருச்சுங்க. இப்ப அனுபவம் பாருங்க, கடகராசிக்காரர் எடுத்து பாருங்களேன், என்னென்ன அனுபவம் இந்த வாழ்க்கையில 2 வருஷத்துல பாத்தீங்கன்னு கேட்டா அப்படியே சர சர சரசரன்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஆமாங்க, இப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தேன், அப்படி இருந்தேன், இவ்வளவு என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க பல பேரு. இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் இந்த 2025 மார்ச் 29க்கு அப்புறம் சனி பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது. அடிச்சு தூள் கிளப்புங்க, எது வந்தாலும் சரி, எதுன்னு அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். நிறைய பேருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் சரி, எல்லா கடனுக்கும் பதில் சொல்லி கடனை அடைக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. மெயின் பலன், முதல் பலனே.
வருமானங்கள் பயங்கரமா இருக்கும். உடம்புல உள்ள மருத்துவ செலவு குறையும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும், உடம்புல உள்ள மருத்துவ செலவு குறையும் ராஜா. ஃபர்ஸ்ட் கடகராசிக்காரங்களுக்கு எதிரி இருக்க மாட்டான், பகை இருக்க மாட்டான், எல்லாமே உங்களை விட்டு தும்சம் பண்ணி விலகி ஓடணும். அதுக்கான நேரம் தான் இந்த நேரம். நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலையை விட்டீங்க பாத்தீங்களா, இப்ப நல்ல வேலையா வரப்போகுது. வந்துச்சா வரலையா? ஆல்ரெடி வந்திருக்கணும், இல்ல வரப்போகும். இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கடகராசியை பொறுத்தவரை வேலை உத்தியோக மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், வெளியூர் மாற்றங்கள், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கடகராசிக்கு சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். மெயினா கடன், பகை, எதிரி எதுவுமே இருக்காது. எங்கே போய் நீங்க லோன் கேளுங்களே, உடனே சாங்ஷன் ஆகுங்க. லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஏன்னா அவர் 9ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பாக்கிய சனி பாக்கியத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு 7 8 தானே பிரச்சனை பண்ணார், கணவன் மனைவி கண்ட தானே பிரச்சனை பண்ணார். இப்போ 9ஆம் இடத்துக்கு போய் நல்லா இருந்து குருவோட வீட்டுல போய் உட்காந்துக்கிறார். ஏன் பயப்படுறீங்க நீங்க? ஏன்னா உங்க ராசியில குரு உச்சமா வருங்க, அதனால இங்க நல்ல பலன் தான் கொடுத்தாங்க. அவர் வேலையே அதான். எக்காரத்தை கொண்டு இந்த சனி பகவான் உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஜாதக லக்கணத்துல இருந்து சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப சூப்பர் யோகம் பார்க்கக்கூடிய அமைப்பே நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் பாருங்க, பயங்கரமா சேமிப்பு பாருங்க. அவர் 3ஆம் பார்வை 11ஆம் இடத்தை பாக்குறாரு, அதனாலதான் நம்ம பலனை சொல்றோம். அப்ப பொருளாதார வருமானம் இன்கம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இந்த 2025ல சூப்பரா இருக்கும். 28 மட்டும் பயப்படாதீங்க, உங்களுக்கு தடையே கிடையாது. இந்த சனி பரிசு 2.5 வருஷம் வருமானத்துக்கு குறை இல்லாம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க கவலையே படக்கூடாது. உங்களுக்கு விரைய குரு வந்தாலும் பரவாயில்ல, பாதிக்காது. உங்களுக்கு குரு பயிற்சி எதுக்கு பயப்படாதீங்க. விரைய குரு வந்தாலும் பாதிக்காது. பொருளாதாரத்துல வருமானத்துல டாப்பா வரக்கூடிய ராசி கடக ராசியா இருக்கும், இருந்தே தீரும், இருந்து இருக்கக்கூடும், பாத்துக்குங்க. இப்ப வருமான பொருளாதாரம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். இப்ப வேலை உத்தியோகம், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி எல்லாமே, எந்த குழந்தை படிக்கலையே கடகராசிக்காரங்க, அந்த குழந்தைகள்லாம் பாருங்க, இப்ப படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ராசி கடகராசியா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்புல சனி பகவான் போயிட்டா நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவாரு. எந்த கிரகம் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. நம்முடைய தொழிலுக்கு காரகர் அவர் தான். நம்முடைய உடம்புல உள்ள எல்லாமே இயங்குதுன்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். ஆயுளுக்கு காரகர் அவர் தான். அது மட்டும் இல்லைங்க, அழுக்கு உடை போட்டு உள்ள ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் அதிபதியான சனி பகவான் தான். பழைய இரும்புக்கு காரகர். வண்டி வாகன யோகம்னா செவ்வாயும் சனி நல்லா இருந்தா யோகமே இருக்கும். தொழில் நல்லா அமைனா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். நம்முடைய கால் பகுதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணுங்க. கால் பகுதி, கால் காரம், இது எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு இருந்தாதான் ஒரு மனிதன் முன்னேற முடியும். இப்ப ஒரு 9ஆம் இடத்துக்கு போனா என்ன உங்களுக்கு எடுக்க போறாரு? படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி கடக ராசியா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வந்துடும், நீங்க எவ்வளவு படணும்.
அஷ்டம சனி முடிஞ்ச உடனே லக்னத்தோட சூரிய தொடர்பு இருக்கான்னு பாருங்க. அந்த சனி பெயர்ச்சியை எழுதுங்க. அரசாங்க வேலை. நீங்க பொதுமக்கள்கிட்ட வேலை பார்த்தாங்கன்னு ஒண்ணு உங்க மனைவி வரணும், இல்ல கணவன் வரணும், யாராச்சும் ஒரு ஆளு அரசாங்கத்துக்குள்ள போகணும். அப்ப ஜாதகத்துல அந்த லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருந்தா அப்ப அரசாங்க வேலை வாங்கக்கூடிய ஒரே ராசி கடக ராசியா இருக்கும். அப்ப கடகராசி கெட்ட பலன் இல்லை, நிறைய நல்ல பலன் நம்ம பார்க்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, பணம் சேர்க்கை இல்லை, வருமானம் ரொம்ப தாமதமே தாமதம் இருக்காது. அவருடைய மூணாம் இடத்த முயற்சி சார்ந்த பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, உங்களுக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் இந்த எல்லா பிரச்சனையும் இப்ப சரி பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும், வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. நிறைய பேர் கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குத்துறை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். இப்ப வெளிநாடு போனா வெளியூர் போனா கண்டிப்பா போங்க, கண்டிப்பா வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கலகம் நீங்கும், குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும், திருமணம் ஃபர்ஸ்ட் நடக்கும். இது நம்ம ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கணும். இப்ப நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்ட் நிறைய பேர் கடகராசிக்காரங்க இந்த 2.5 வருஷத்துல அதிகமா திருமணம் பண்ணக்கூடிய ராசி எதுனா கடகராசியை தான் இருக்கும். நம்ம எழுதியே கொடுத்துடலாம். திருமண தடை இல்லை, நிறைய பேருக்கு திருமணம் நடக்காததான் திருமணம் நடந்துரும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே ஓகே ஆகும். நீங்க கவலைப்படாம பயணிங்க. திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் பார்ப்பீங்க. அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நல்ல நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். தந்தையோட சொத்துக்கள் நல்லா இருக்கும். தந்தையோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் மந்த தன்மையை கொடுக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும். நீங்க போகக்கூடிய பயிற்சி எல்லாமே பாருங்க நல்லா வெற்றி வரும். மெயினா லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய போல ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி எடுங்க. கண்டிப்பா பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. பார்த்துங்க. தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. கடகராசிக்காரன் கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. கமிஷன் ஏஜென்சி வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க கவலையப்படாம பயணிங்க. மெயினா இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே எழுதுங்க. லக்னத்துல சூரியன் வந்து அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். எல்லாமே நல்லா இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு துறையா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். மெயினா விளையாட்டு துறையெல்லாம் கடகராசி சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, அதாவது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையான குணங்க, ரொம்ப அமைதியான குணங்க, நல்லா அனுசரிச்சு போற குணங்க, தன்மையான குணங்க, விட்டு கொடுத்து போற குணங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு சுபகாரியம் சுப செலவு சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆனா இடமாற்றம் வரும், நான் உங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். புனர்பூச நட்சத்திரம் பாருங்க, நல்ல டைம் சூப்பரா இருக்கு. பாத்துங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். இனிமே புனர்பூச நட்சத்திரம் எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா வேலை உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க, கலகத்தை பார்த்தீங்க, கடனை பார்த்தீங்க, பகையை பார்த்தீங்க, எதிரியை பார்த்தீங்க, ஒரு மந்தமான தந்தையுடைய ஆரோக்கியத்துல ஒரு தடை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இனிமே என்ன மாறிடும் உங்களுக்கு.
புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு இந்த அஷ்டம சனி வச்சு செஞ்சுச்சு, என்னடா லைஃப் என்னடா அப்படிங்கிற நிறைய பேர் பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. உடல் ரீதியா, மன ரீதியா, ஒரு குழப்ப ரீதியா பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியோகத்தை நல்லா உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு யோகம் வரும், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், இரும்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், IT field நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைவு கிடைக்கும், நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயில்யத்துல பிறந்தவங்க எதுலுமே பாருங்க ஒரு தன்மையான குணமும் ஒரு அனுசரிச்சு போற குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே ஆயில்யத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் பாக்குறீங்க. ஏன்னா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு நீங்க மட்டும்தான் பேசுவீங்க. இனிமே பாருங்க திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், வெளிநாடு யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை ஆயில்யத்துல பிறந்தவங்க அற்புதமான லைஃபை வாழ்வீங்க. ஏன்னா கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க, இனிமே இருக்க மாட்டீங்க. இனிமே பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, திருமண வாழ்க்கை, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புகள், மெயினா அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.